இப்போ தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இட்லியை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லியுமே நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இருபது நிமிஷமாக நமக்கு வேக வச்சு எடுப்போம். கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் பூவு, கல்பாசி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு மிளகாய், இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கணும். தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட காளான் நான் சிப்பி காளான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காளானுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது அப்படியே சிம்மில் போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காயும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை நல்லா காளானும் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கோங்க. இது கூட மிக்ஸி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு குருமா அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. நம்ம காளான் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுனால உப்பும் போட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கிறதுங்க குருமா. கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான காளான் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லிக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பம், தோசைக்கு எல்லாத்துக்குமே பூரி கூட நம்ம சாப்பிட்லாங்க. இன்றைக்கி அருமையான டின்னருக்கு காளான் குருமா ரெசிபி தான் பார்த்துருக்கோம்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னருக்கு காளான் குருமா ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக இருக்குங்க. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி காளான் வாங்கினா டின்னருக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க நிறைய பேர். ரெசிபிலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.